அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். இப்போ நம்ம எதை பற்றி வீடியோவில் பேச போகிறோம் அப்படின்னா, சபைகளை குறித்து நம்ம பேச போகிறோம். முக்கியமாக சபையினுடைய வரலாறு தெரியாதவங்க ஒரு சிலர், அதாவது கிறிஸ்துவ பற்றி தெரியாதவங்க பேசிட்டு வராங்க. இதனுடைய அஸ்திவாரம் எப்படி அப்படின்றதெல்லாம் தெரியல. தெரியாததுனால தான் அவங்க வந்து இந்த பாஸ்டர் அப்படின்ற அவங்களுக்கு ஒரு அமைப்பு இல்லை, அவங்க வந்து ஒரு சட்ட திட்டத்துக்குள்ளே இல்லை, காலம் பூக்கிற மாதிரி தினந்தோறும் ஒரு ஒருத்தர் தோன்றாங்க அப்படின்னெல்லாம் நம்ம செய்தியில் பல முக்கியமான ஆட்கள் பேசிட்டு வராங்க. அதில் முக்கியமாக வக்கீல் வாய்ஸ் அப்படின்ற ஒரு சகோதரர் கூட பேசுகிறாருங்க. அவர் நல்லா சட்டத்தை படிச்சிருக்கிறாருங்க. அதிலெல்லாம் நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனால் பைபிள், அதாவது இந்த திருச்சபையினுடைய வரலாறு, சபை வரலாறு தெரியல. அந்த மாதிரி தெரியாத பேசுகிறவங்களுக்கு இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேங்க. சபை வந்து ரெண்டு வகையாக நம்ம பிரித்து பார்க்கணும். ஒன்று வந்து தேவனால் ஏற்படுத்தப்பட்ட சபை, இன்னொன்று மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட சபை. ரெண்டு வகையான சபை இருக்குதுங்க. இதில் முதல் நம்ம எதை பார்க்க போறோம்னா, தேவனால் ஏற்படுத்தப்பட்ட சபையை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போ சபையினுடைய அஸ்திவாரம், இருப்பிடம், அடித்தளம் எது அப்படின்னு கேட்டாக்கா, இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிற எருசலேம் பட்டணம் தான் திருச்சபையினுடைய அஸ்திவாரம்.
அங்கத்தான் சபை பிறந்தது. இயேசு சாமி மரிச்சு பரலோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி தன்னுடைய சீடருங்கிட்ட சொல்றாரு, இப்போ நாங்கள் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லட்டோமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இயேசுசாமி என்ன சொல்றாரு, இப்போ நீங்கள் போகக்கூடாது, நான் பரலோகத்துக்கு போய் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை நான் போய் அனுப்புகிறேன். அவர் வந்து உங்களுக்கு சகல சத்தியத்துக்குள்ள உங்களை போதித்து உங்களை வழி நடத்துவார். இப்போ நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் ஜெபத்தில் தரிச்சிருங்க அப்படின்னு இயேசு சாமி சொல்லிட்டு ஒலிவ மலையில் பரலோகத்தை எழுந்தருளி போயிட்டார். அப்போ போயிட்ட பிறகு ஒலிவ மலையிலிருந்து வந்த அந்த மக்கள், அதாவது 120 ஒலிவ மலையில் போனவங்க 1500 பேர். 1500 பேருக்கு முன்னாடி தான் இயேசுசாமி ஒலிவ மலையில் பரத்துக்கு எழுந்தருளி போனார். அதில் இருந்தவங்க 120 பேர் சீடர்கள், பெண் சீடர்கள், உறவினர்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வராங்க. எங்கே வராங்க? எருசலேம் பட்டணத்தில் வராங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ராபோஜனத்தை ஏற்படுத்தினார அந்த இடத்துல வராங்க. அந்த இடத்துல வந்து தான் எல்லாரும் 120 பேர் ஒன்றா கூடி ஜெபம் பண்ணுகிறாங்க. அந்த மாதிரி ஜெபம் பண்ணி இருக்கிற நேரத்தில் தான் இயேசுசாமி பரலோகத்துக்கு போய் 10 நாள் கழிச்சு பரிசுத்த ஆவியானவர் வராரு. எப்படி வராரு அப்படின்னா, உள்ள அறையில் கதவெல்லாம் பூட்டிட்டு தான் இருக்குது. அந்த ரூமில் 120 பேர் கூடி இருக்கிறாங்க. நம்ம நாக்குக்குது பற்றியா, அந்த நாக்கு வடிவத்தில் நெருப்பு, அக்கினி நெருப்பு ஒவ்வொருத்தர் தலைமையிலையும் வந்து நிற்குதுங்க. நெருப்பு மயமான அக்கினி ஒரு ஒருத்தர் தலைக்கு மேலே வந்து நிற்குது. அதான் அக்கினி தேவன், பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறாரு. யாரு? நம்ம ஆண்டவராக பிதாவாகிய தேவன். அவருடைய ஆவியானவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அவரு அக்கினியா ஒவ்வொருத்தர் மேலேயும் இறங்குறாரு, வந்து நிற்கிறாரு. நிற்கும் போது பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்றாங்க. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்குள்ளும் ஆவி ஆத்மா சரீரத்துக்குள்ள வந்து தங்கிட்டாரு. அந்த மாதிரி பரிசுத்த ஆவியானவர் வந்த பிறகுதான் அதுல முக்கியமா சீடர் பேதுரு எருசலேம்ல இருக்கிற அந்த தெருக்கள்ல போய் பிரசங்கம் பண்றாரு. அப்போ 3000 5000 பேரெல்லாம் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவ கடவுளா ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படுறாங்க. ஆயிரம் ஆயிரமா ஜனங்க சேர்ந்துட்டு தினந்தோறும் தினந்தோறும் எல்லாரும் போய் பல இடத்துல பேசுறாங்க, இயேசு பத்தி சொல்றாங்க. அவங்க கண்டது பார்த்தது, அவர் செஞ்ச அற்புதம் அடையாளம், அவர் யாரு, A to Z, அவர் மரிச்சது, அவர் உயிர் தெழுந்தது, அவர் பரலோகத்துக்கு போந்து திரும்ப அவர் வரப்போறது எல்லாம் A to Z இயேசு பத்தி போய் வெளியே சொல்றாங்க.
இயேசுசாமி பரலோகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய அதுக்கு முன்னாடி சீடர்கிட்ட என்ன தெரியுமா சொன்னார்? இதோ வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரத்தை உங்ககிட்ட நான் கொடுக்குறேன். அந்த அதிகாரத்தை உங்ககிட்ட கொடுக்குறேன். வானத்திலும் பூமியிலும் நான் பெற்றுக்கொண்ட அதிகாரத்தை உங்களுக்கு தரேன். நீங்கள் அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு உலகம் முழுதும் போய் நற்செய்தியை அறிவிங்கள். இயேசு பற்றி போய் சொல்லு, பாவ மன்னிப்பை பற்றி சொல்லுங்க, ரட்சிப்புன்னா என்ன சொல்லுங்க அப்படின்னு இயேசு சாமி அதிகாரம் கொடுக்குறாரு. அதிகாரம் கொடுக்குறாரு. அந்த பரிசுத்த ஆவியானவர் வந்த பிறகுதான் அந்த வல்லமையெல்லாம் பெற்றுக்கொண்டு இவங்க நற்செய்தி அறிவிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த 120 பேர் மேல பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார் பாரு. இது தாங்க ஆதி திருச்சபை. திருச்சபையினுடைய அஸ்திவாரம் எருசலேமு தான். ஆதி திருச்சபை எருசலேமில் தான் உருவாக்கப்பட்டது. யார் உருவாக்கினாருன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் சபையை உருவாக்குனாரு. அந்த சபைக்கு தலைவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து தான் தலைவராக இருக்கிறாரு. அவங்கள வழி நடத்துறது யாருன்னா பரிசுத்த ஆவியானவர் தான். இந்த மக்களை, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட அந்த மக்களை வழி நடத்துறாரு. உலகம் முழுசும் கூட்டிட்டு போய் இயேசு கிறிஸ்துவை வந்து அறிக்கையிட செய்ய வைக்கிறாரு. இவங்களுக்கு ஆரம்பத்தில் இவங்களுக்கு உண்டான நிலம், நீர், வீடு, அவங்களுக்குள்ள என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் விற்றுட்டு வந்து எல்லாம் ஒன்றா போட்டு சாப்பாடு செஞ்சு எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதில் பிரச்சனை வரும்போது தான் 7 பேரை பந்தி விசாரணைக்கு ஏற்படுத்துகிறாங்க அப்போஸ்தலர்கள். இப்போ இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா சேர்ந்து எல்லா சொத்துக்கு தலை விற்று ஒன்றா போட்டு ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டுக்கிறாங்க சாப்பாடு செஞ்சு. ஆண்டவர் என்ன சொன்னார்? உலகம் முழுசு சென்று நற்செய்தி அறிவின்னாரு. உலகம் முழுசு போன்றாரு. ஆனால் இவங்க ஒரே இடத்துல எருசலேம் பட்டணத்தை மட்டும் இருந்து கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிட்டுக்கிறாங்க. ஆண்டவர் பார்த்தாரு, நான் உலகம் முழுசும் தானே போய் நற்செய்தி அறிவிக்க சொன்னேன், நீங்கள் ஒரே இடத்துல இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டமைப்பை கலைக்கிறாரு. குருவி கூட கலைச்ச மாதிரி எருசலேமில் இருக்கிற அந்த அமைப்பை கலைக்கிறாரு. கலைச்சதுனால எல்லா சீடர்களும் அந்த 120 பேரும் அந்த ஆதியில இயேசுவை ஏற்றுக்கொண்ட எல்லா மக்களும் எந்தெந்த ஊருக்கு, எந்தெந்த இடத்துல, எந்தெந்த கிராமம், பட்டணம், எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போனாங்களோ அங்கெல்லாம் இயேசு சாமி சொல்ல ஆரம்பிச்சாங்க.
போகிற இடமெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க, தெய்வமாக ஏற்றுக்கொண்டாங்க, பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டாங்க, சமாதானமாக அவங்கள நற்செய்தியை அறிவிச்சிட்டு வராங்க. நாள் ஆக ஆக கூட்டம் ஆங்காங்க நிறைய கூட்டம் பெருகி போச்சுங்க. இப்போ இந்த சீடர்களுக்கு இப்போ கழிச்சிட்டாரு இல்லையா, ஒரே இடத்துல கிடையாது, எல்லாம் சிதறி போயிட்டாங்க. இப்போ உலகம் முழுசு போய் நற்செய்தி அறிவிக்கிற சீடருங்க இருக்கிறாங்க. இவங்களை யார் அனுப்புறது அதிகாரத்தை கொடுத்துன்னா இயேசு சாமி தான் அதிகாரத்தை கொடுத்து அனுப்புறாரு. அப்போ நற்செய்தி போய் அறிவிக்கிறாங்க, இயேசு பற்றி போய் எல்லா இடத்துல சொல்கிறாங்க. அப்போ வயிறுன்னு ஒன்று இருக்குது இல்லை, சாப்பிடணும் இல்லை, அப்போ அவங்களுக்கு பிழைப்பு எப்படி, எதை வச்சு அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னா கடவுள் தான் அவங்கள போஷிப்பாரு. யார் வழியான்னா யாரெல்லாம் இயேசு இவங்க போதனையை கேட்டு யாரெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்களோ அந்த ஏற்றுக்கொண்ட மக்கள் இவங்களுக்கு ஆகாரத்தை கொடுக்குறாங்க. வேண்டிய அவங்களுக்கு என்ன அத்தியாவசியமான பொருளை உடுத்த உடைய உண்ண உணவும் கொடுக்குறாங்க, இருக்கிறதுக்கு இடமும் கொடுக்குறாங்க. ரொம்ப நாள் அங்கேயும் இருக்கிறதுல அவங்க. ஸோ இப்படி நற்செய்தி அறிவிக்க போன சீடர்கள் யாரை சார்ந்து வாழறாங்கன்னா கடவுளை மட்டும்தான் சார்ந்து வாழறாங்க. கடவுள் தான் இவங்களை போஷிக்கிறாரு, கடவுள் தான் இவங்களுக்கு ஆகாரம் கொடுக்குறாரு. இவங்களுக்குன்னு எந்த ஒரு இடமும் கிடையாது. போகிற இடமெல்லாம் நற்செய்தி அறிவிச்சிட்டு போகிறதா இவங்க வேலை. போகிற இடமெல்லாம் இவங்களுக்கு ஆகாரம் ஆண்டவர் தருவார். நாள் ஆக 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 இந்த மாதிரி இருக்கிற மக்கள் எங்கே கூடி கூடி ஆண்டவரை தொழுது கொண்டாங்க அப்படின்னா வீடுகள், அவங்கவுங்க வீடுகளில் தான் ஒரு 30 பேர் 40 பேர் ஆங்காங்கே வீடுகளில் மக்கள் கூடி கூடி கடவுளை தொழுது கொண்டாங்க, ஜெபிச்சாங்க, ராபோஜனத்தை பாஸ்காவை அனுசரிச்சாங்க. இப்படித்தான் ஆதி திருச்சபை இப்படிதான் இருந்துச்சு. ஆண்டவர் ஏற்படுத்தின திருச்சபை இப்படித்தான் இருந்துச்சு. அவங்களுக்குன்னு ஒரு பெரிய மண்டபம், ஒரு பெரிய கட்டடம் மாதிரி கட்டியெல்லாம் ஆரம்பத்தில் இல்லைங்க. வீடுகளில் தான் இருந்துச்சு, வீடுகளில் தான் திருச்சபை. ஆதி திருச்சபை இப்படி தான் இருந்துச்சு. இவங்கெல்லாம் கடவுள் தான் வழி, இவங்களுக்கு எந்த வருமானமும் கிடையாது, கடவுள் கொடுக்கறது மக்கள் மத்தியில் வருது பாரு காணிக்க, அதை வச்சு தான் இவங்க ஆகாரம், இவங்களுக்கு தேவைங்கிறதெல்லாம் இவங்க பெற்றுக்கொள்ளணும்.
அப்ப கொடுக்க வைக்கிறது யாரு? கடவுள் தான் கொடுக்க வைக்கிறாரு. அதனால தான் தசம பாகம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அதான். அப்ப தசம பாகம்னு யாருக்கு கொடுக்கறது? நம்ம வந்து ஊழியக்காரருக்கு தான் கொடுக்குறோம். உன்னை விட சின்ன சிறியவர்களுக்கு ஒரு கலசம் தண்ணி கொடுத்தா அது எனக்கு கொடுத்த மாதிரி ஆண்டவர் சொல்றாரு. அப்போ இந்த ஊழியக்காரர் யாரை சார்ந்து வாழறாங்க? கடவுளை சார்ந்து வாழறாங்க. கடவுளை சார்ந்து வாழற இவங்களுக்கு நம்ம கொடுத்தா அது கடவுளுக்கு கொடுத்த மாதிரி. அதனால தான் தசம பாகத்தை ஆண்டவர் கொடுக்க சொல்றாரு. ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அந்த ஆசீர்வாதத்துல 10 ரூபா இருந்துச்சுன்னா 1 ரூபா கொடுத்துரு அப்படின்னு. யாருக்கு? உன்னை விட சின்ன சிறியவராக இருக்கிறவங்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, தேவனையே சார்ந்து வாழற ஊழியக்காரர்களுக்கு இதை நீ கொடுன்னு ஆண்டவர் தான் சொல்லி கொடுத்தாரு. ஸோ இவங்கெல்லாம் ஆண்டவரையே சார்ந்து வாழற மக்கள். இப்படி இருக்கிற மக்களை தான் ஆண்டவர் கலைச்சிட்டாரு. ஒரே இடத்துல இருந்து நீங்க கூட்டாஞ்சோறு செஞ்சு ஆக்கி சாப்பிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு உலகம் முழுச போங்க, ஒரே இடத்துல இருக்க வேணாம்னு கலைச்சி விட்டாரு. எல்லாம் உலகம் முழுச செதறி போயிட்டாங்க. அப்படி செதறி போன ஒரு ஆளு தான் இயேசு சாமி கூடவே இந்த அந்த 12 சீடர்ல ஒரு ஆளு தான் தோமா. அந்த தோமா கேரளா வழியாக கப்பலில் வருவார் இல்லையா, போட்டில் வழியாக வந்து அங்கே இறங்கி மலையாளம் கேரளா வழியாக இறங்கி வரும்போது அப்படியே நற்செய்தி அறிவிச்சின்னு தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழ்நாட்டில் நற்செய்தி அறிவிச்சிட்டு வரும்பொழுது தான் அவர் வந்து சென்னை பட்டணத்தை வந்து சேர்றாரு. சென்னை பட்டணத்தை வந்து சேரும்பொழுது தான் அவருக்கு வந்து எதிர்ப்புகள் அதிகமாக. யார் எதிர்த்தாங்கன்னா பிராமணர்கள் தான் எதிர்த்தாங்க. எதிர்த்து அவரை சின்ன மலையில் ஈட்டியால் குத்தி அவரை கொலை செஞ்சிட்டாங்க. யார? தோமையார. நம்ம சென்னை பட்டணம், தமிழ்நாட்டில் இருக்கிற சென்னை தலைநகரமாக இருக்கிற சென்னை பட்டணத்தை தான் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த அந்த 12 சீடரில் ஒரு ஆள் நம்ம இந்தியாவை தேடி வந்து இந்தியாவில் ரத்த சாட்சியாக மரிச்சாரு. இப்படி வந்த தோமையார் எந்த இடத்துலையும் கட்டடம் கட்டலை, எந்த இடத்துலையும் கட்டடம் கட்டி நற்செய்தியை அறிவிக்கல. போகிற இடமெல்லாம் அங்கங்கே எங்கெங்கே மக்கள் கூப்பிட்றாங்களோ, எங்கெங்கெல்லாம் கால் போதோ அங்கெல்லாம் போய் இயேசு பற்றி நற்செய்தியை அறிவிச்சிட்டு இருந்தார். நோய் தீர்து, பேய் ஓடுது, பல அற்புத அடையாளமெல்லாம் நடக்குது. கிறிஸ்துவம் பரவுது, கிறிஸ்துவ நிறைய பேர் ஏற்றுக்கொள்கிறாங்க. இயேசுதான் தெய்வம் அப்படின்றது தோமா சொல்கிறாரு.
ஏற்றுக்கொள்றாங்க. அப்போ இந்த மாதிரி வர கூட்டம் கடவுளையே சார்ந்து, கடவுளால் அழைக்கப்பட்டு, ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டு, பரிசுத்த ஆவியினால அபிஷேகம் செய்யப்பட்டு, மனுஷனால் அபிஷேகம் கிடையாதுங்க, கடவுளே அவரே அவருடைய ஆவியினால் அபிஷேகம் செய்து அதிகாரத்தை கொடுத்து நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு அனுப்புறாரு. அந்த மாதிரி அனுப்பப்பட்ட ஊழியக்காரர்களை தான் பாஸ்டர்மார்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இவங்க தான் கடவுளால தேர்ந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரர்கள், கடவுளையே சார்ந்து வாழறவங்க, எஜமான் கரத்தை நோக்கி காத்திருக்கிற வேலைக்காரனை போல, எஜமாட்டி கரத்தை நோக்கி காத்திருக்கிற வேலைக்காரியை போல ஆண்டவரையே நோக்கி பார்த்துட்டு இருக்கிற ஊழியக்காரர்கள் தான் பாஸ்டர்மார்கள். இவங்களுக்கு எந்த வருமானமும் கிடையாது, எந்த சம்பளமும் கிடையாது. கடவுள் தான் இவங்களை வழி நடத்தணும். தன் வாழ்க்கை, உலக வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு தன்னையே கடவுளுக்காக அர்ப்பணம் செஞ்சு, கடவுள் நம்ம இந்த உலக வாழ்க்கை வெறுத்து கடவுளுக்காக தன்னை அர்ப்பணம் பண்ணிட்டு வாழறாங்க பாரு. இவங்க தாங்க ஆண்டவரால ஏற்படுத்தப்பட்ட ஊழியக்காரர்கள். இந்த ஊழியக்காரர்களை தான் நம்ம பாஸ்டர்மார்கள், போதகர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது புரியுதுங்களா? இது ஆண்டவரால தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள், ஆண்டவரால தேர்ந்தெடுக்கப்பட்ட சபை, ஆதி திருச்சபை. இந்த சபைக்கு அஸ்திவாரம் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த சபைக்கு அஸ்திவாரம். அவர் தான் மூலக்கல். அவர் மேலத்தான், நம்ம ஆண்டவராகிய கண்மலையாகிய இயேசு கிறிஸ்து மேலத்தான் சபை கட்டப்பட்டது. எருசலேமு தான் பூர்வீகம். திருச்சபையினுடைய பூர்வீகம் எதுன்னா இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிற எருசலேம் பட்டணம் தான். அங்கதான் சபை பிறந்துச்சு, அங்கதான் கடவுள் உருவாக்கினாரு, அங்கதான் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தாரு. அங்கிருந்து தான் மக்கள் உலகம் முழுவதும் செதறி போய் உலகம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவ அறிக்கையிட்டு இயேசுவின் வழியில நடக்கிறதுக்கு மக்களுக்கு கற்றுக் கொடுத்து இவர் தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு உலகத்துக்கு தண்டோரா போட்டு பறைசாற்றின ஊழியக்காரர்கள். இவங்க வீடுகளில் தான் இருந்து கூடி கூடி ஜெபிச்சு அப்பத்தை பிட்டு ராபோஜனத்தை அனுசரிச்சாங்க அப்படின்னு நம்மளுக்கு வேதத்தில் அப்போஸ்தலர் பணி நல்லா தெளிவாக எழுதி இருக்குதுங்க.
ஸோ இன்னொரு திருச்சபை இருக்குது. இது வந்து கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட சபை. கடவுளையே சார்ந்து பரிசுத்த ஆவின் வல்லமையை பெற்று ஆண்டவரால் அழைக்கப்பட்டு அவர் வல்லமை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து உலகத்துக்கு போன்னு சொல்லி அனுப்பி வச்சது தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுப்பி வச்சார். இந்த சபை தான் ஆதி திருச்சபை. இந்த ஆதி திருச்சபையில் வர ஊழியக்காரர்கள் தான் பாஸ்டர்மார்கள். ஸோ அடுத்த வீடியோ வந்து மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட சபை எது அப்படின்னு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த விஷயத்த எல்லாருக்கும் சொல்லுங்க. ஏன் தெரியுமா நான் சொல்கிறேன்? சபையினுடைய வரலாறு நான் படிச்சிருக்கிறேங்க. வெளிப்படுத்தின விசேஷத்தில் வர 7 சபைகளை பற்றி படிச்சிருக்கிறேன். அதனால தான் தைரியமாக சபையினுடைய வரலாறு பற்றி உங்கள் மத்தியில் நான் எடுத்து சொல்கிறேங்க. ஸோ இந்த விஷயம் தெரியாதவங்களாம் தெரிஞ்சுக்குங்க. மற்றவங்களுக்கு இதை சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மாரநாதா.